சூளை இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சென்னை சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக பள்ளிகளின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பள்ளி விளையாட்டு விழா கடந்த சனிக்கிழமையன்று காலை கண்ணப்பர் திடல் விளையாட்டு மைதானத்தில் அப்பள்ளியின் செயலாளர் டி சந்திரசேகரன் தலைமையில் பள்ளி ஆட்சிமன்ற குழு தலைவர் ஏ கே நாகேஸ்வர ராவ், பொருளாளர் எல் சக்கரவர்த்தி, இயக்குநர் எஸ் ரவி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விளையாட்டு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் டி முரளிதரன் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக விக்டரி பவுண்டேஷன் நிறுவனர் எஸ் தணிகைவேலன் மற்றும் தமிழ்நாடு பிஇடி ஆசிரியர்கள் சங்க தலைவர் டி தேவிசெல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் தடகளம், ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், கால்பந்தாட்டம், சதுரங்கம், கேரம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி மாணவர்கள் இடையே சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வழக்கறிஞர் தமிழினியன், நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் விக்டோரியா பவுல்ராணி உள்ளிட்ட நடுநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் எஸ் சம்பத் நன்றி உரையாற்றினார்.